J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: கொலை செய்யாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை, சொல்லா நலத்தது சால்பு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், பிற உயிர்களை கொல்லாதிருப்பது தவத்திற்கு அழகு, பிறர் குறைகளை பேசாதிருப்பது சான்றாண்மைக்கு அழகு. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கியிருக்கிறது. சிந்தனைக்கு கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமலும் ஒருவரை குறித்தும் தவறாய் பேசாமலும் குற்றம் கண்டுபிடியாமலும் உம்மை மாத்திரம் மகிமைப்படுத்தி உமக்கு சாட்சியாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.